ஹாய், வணக்கம். இன்றைக்கி வந்து லீவு. 1 மணி வரைக்கும் சாப்பாடு வேண்டாம், வெளியில் போகணுன்னு சொல்லிட்டு திடீர்னு லன்ச் கேட்டாங்க. அவசர அவசரமாக 1 ஹவரில் ரெடி பண்ணுற மாதிரி மோர் குழம்பு, வாழைப்பூ பக்கோடா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாழைப்பூவில் வந்து பக்கோடா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு பிடிக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூ வந்து நேற்றே நான் சும்மா டிவி பார்த்துக்கிட்டே உட்காந்து குப்பை எடுத்து வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் கவரில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ வந்து பஜ்ஜி போண்டா மிக்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் பஜ்ஜி போண்டா மிக்ஸ் இல்லைன்னா பஜ்ஜி போண்டா மிக்ஸ்க்கு எப்படி கலப்பீங்களோ, அரிசி மாவு, கடலை மாவு, உப்பு, மஞ்சள் பொடி, காயப்பொடி எல்லாம் மெஷர்மெண்ட் போட்டு நீங்கள் பஜ்ஜி போண்டா மிக்ஸ் மாதிரி கரைச்சிக்கலாம். என்கிட்ட மிக்ஸாகவே இருந்ததுனால நான் அதை சேர்த்துக்கிட்டேன். நல்லா பஜ்ஜி பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. பபுள்ஸ் இல்லாமல், அந்த மாவெல்லாம் இல்லாமல் கையை வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா இதாக இருக்கும். இல்லை மாவாக இருந்தால் குழந்தைங்களுக்கு வயிறு வலிக்கும். இப்போ நம்ம நல்லா கரைச்சிட்டு வாழைப்பூ அதில் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நான் இதை வந்து ஃபஸ்ட்டு எங்கே சாப்பிட்டேன்னா சரவண பவனில் ஸ்டார்டடில் கொடுத்தாங்க. வாழைப்பூவில் ஸ்டார்டடா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்த்தோம். அண்ணன் பசங்க எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க. வாழைப்பூ உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுனாலும் சரியாயிடும். வயிறு வலி, குடல் புண் பண்ணுறது, இதெல்லாம் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வந்து இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. நம்ம வாழைப்பூ வடை, வாழைப்பூ பொரியல் பண்ணி கொடுத்தா கூட ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டா அப்படியே வந்துடும். இந்த மாதிரி பக்கோடா பண்ணி கொடுத்தீங்கன்னா சாஸ் தொட்டு சாப்பிடுவாங்க. வர கெஸ்ட்டுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வித்தியாசமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி மாவில் எல்லாம் இது பண்ணுற மாதிரி கலந்து மூடி வச்சுருங்க. நம்ம குழம்பெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக பொரிச்சு எடுத்துக்கலாம். மொறுமொறுப்பாகவும் இருக்கும், சூடாகவும் இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட பண்ணலாம். இது மோர் குழம்புக்கு, ரசத்துக்கு, தயிர் சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்து வச்சு மூடி வச்சுட்டேன். இப்போ மோர் குழம்பு ரெடி பண்ண போகிறேன். நான் எப்போவுமே மோர் குழம்புக்கு பார்த்திங்கன்னா அரிசியும் துவரம் பருப்பும் ஒவ்வொரு ஸ்பூன் ஊற வைப்பேன். இன்றைக்கி 1 மணிக்கு சொன்னதுனால அதை எதுவும் பண்ண முடியல. ஸோ வெறும் பச்சை மிளகா, வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, ஜீரகம், தேங்காய் எல்லாம் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஒவ்வொருத்தரும் மோர் குழம்பு ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. எங்கள் அம்மா கடலை மாவு போட்டு பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். அதை தான் நான் இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறேன். தயிரை நல்லா எடுத்து கடைஞ்சி வச்சுக்கலாம், பபுள்ஸ் இல்லாமல். என்கிட்ட பீட்ரு கிடையாது, அதனால் நான் கரண்டி வச்சு இது பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட பீட்ரு இருந்தால் நல்லா கட்டி விழாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் அரைச்சி வச்ச விழுதை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு, மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்து கரைச்சி வச்சுட்டா குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடும். மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி கடலை மாவு சேர்க்க போகிறேன். 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்க்க போகிறேன். உங்களுக்கு கடலை மாவு பிடிக்காதுன்னா ஒரு 1 ஹவர் துவரம்பருப்பு 1 ஸ்பூன், அரிசி 1 ஸ்பூன் ஊற வச்சு தேங்காவோடு அரைச்சி சேர்த்துக்கோங்க. அதுவும் டேஸ்ட் மாறாது, நல்லா கொழு கொழுப்பாக இருக்கும்.
நல்லா கடலை மாவு பபுள்ஸ்லாம் போகிற மாதிரி கலந்து விட்ருங்க. விட்டுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயமும் வெண்டைக்காவும் போட்டு தான் நான் இன்றைக்கி வைக்க போகிறேன். நீங்கள் வடை போடுறீங்கன்னா எந்த காயும் தேவையில்லை. ஆனால் மோர் குழம்புக்கு வந்து எதுவுமே போடாமல் வெறும் கடுகு உளுந்தம்பருப்பை மட்டும் போட்டு கூட நீங்கள் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் எங்கள் வீட்டில் குழம்புல காய் இல்லையான்னு கேட்பாங்கங்கிறதுனால நான் வெண்டைக்காவும் இதுவும் சேர்த்துருக்கேன். மோர் குழம்பு வந்து கொதிக்கக்கூடாது, அதனால் வெண்டைக்காவை வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும், எல்லா இடத்துலையும் பொரியிற அளவுக்கு. அதனால தான் கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றிருக்கேன். எல்லா பக்கமும் படுற பொரியிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் கூட வைங்க, அப்போ தான் நல்லா பொரியும் எல்லா சைடும். சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம் வெண்டைக்காய் நல்லா பபுள்ஸாக பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கலந்து வச்சுருக்க குழம்ப அதில் ஊற்றிடலாம். ஒரு 1 மணிக்கு ஆரம்பித்தேன், 2 மணிக்கு சாப்பிட்டே முடிச்சிட்டாங்க. ரொம்ப டக்கு டக்குன்னு ரெடி ஆகிடும். என்னைய கேட்டால் ரசத்தை விட மோர் குழம்பு தான் ஈஸின்னு சொல்வேன். வீட்டில் ரசம் வச்சிரு போதுன்னாங்க. ரசத்துக்கு மோர் குழம்பே வச்சிடலாம் அப்படின்னு தான் டக்குன்னு ரெடி பண்ணிட்டேன். சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் லைட்டாக கொதிக்க வேண்டிதான். இதை சின்ன பர்னரில் மாற்றிட்டு இப்போ பெரிய பர்னரில் வாழைப்பூவை பொரிச்செடுக்க போகிறேன். எப்போவுமே நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி பொரிக்கிற ஐட்டம் பண்ணும்போது கொஞ்சமாக எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா பொரிச்ச எண்ணெயை ரீயூஸ் பண்ணக்கூடாது, உடம்புக்கு கெடுதல். அதனால் ரொம்ப சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தான் நான் பொரிச்சிட்ருக்கேன். பொரிக்கிற எண்ணெய் எப்போவுமே பார்த்திங்கன்னா வேறு பாத்திரத்தில் ஊற்றி பார்த்திங்கன்னா அது ரெட்டாவோ இல்லை பச்சை கலராகவோ மாறிடும். அதை திருப்பி யூஸ் பண்ணுறது உடம்புக்கு ரொம்ப கெடுதல். நான் இவ்வளோத்துக்கும் செக்கெண்ணெய் தான் வாங்குகிறேன். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நான் கம்மியாக தான் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். வீட்டில் இல்லைன்னா நெஞ்சு கறிக்கும், இப்போ குழந்தைங்களுக்கு ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க. ஒரு 2-3 ரவுண்டாக எடுத்து போட்டு எடுத்தேன். உங்களுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆனால் அந்த எண்ணெயை வந்து நீங்கள் தாளிக்க யூஸ் பண்ணாதீங்க, தோசையில் ஊற்றுறதுக்கு அந்த மாதிரி வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு வழி இல்லை, நான் அத்தூரை ஊற்ற மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா. நான் கொஞ்சம் மெது மெதுவாக போட்டு எடுத்தேன். ரெண்டாவது ரவுண்ட் போடும் போதே நல்லா பொங்கி வந்துருச்சு. கொதிக்கிறதுக்கு முன்னாடி டக்குன்னு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஒரு 1.5 1.75க்கு ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட் ரவுண்ட் இன்னும் ஒரு தடவை போட்டால் பக்கோடாவும் ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே நான் குக்கர் வச்சு அதையும் ஆஃப் பண்ணி வச்சிட்டேன். வாழைப்பூ பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து சைடிஷ்லாம் வேண்டாம், இதுவே நம்ம சாதத்துக்கு தான் சாப்பிட போகிறோம். ஒரு வேளை ஸ்நாக்ஸ்க்கு பண்ணிங்கன்னா குழந்தைங்களுக்கு சாஸ் வச்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் நல்லது. மோர் குழம்பு ரெடி, பக்கோடா ரெடி. பாத்திரமும் பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய சேரல, ஒரு மிக்சி, ஒரு இருப்பு சட்டி, அவ்வளோதான். Thank you.